வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் இப்போது அறிவிக்கப்படுகிறது. அப்படி அறிவிக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில்களுக்கு வரவேற்பு அதிகமாக இருக்கும்போது அது முடிவடையக்கூடிய காலத்திற்கு முன்பாக நீட்டிப்பு சம்பந்தமாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்படும். அந்த வகையில் நீட்டிப்புக்கான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது எங்கேருந்து எங்கே போகிற ரயில், என்னைக்கு அந்த ரயில் ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, காச்சேகுடாவிலிருந்து மதுரை வரைக்கும் இயக்கப்படக்கூடிய மதுரை சிறப்பு ரயில். காச்சேகுடா அப்படிங்கிறது ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. அங்கே இருந்து மதுரைக்கு ஒரு சிறப்பு ரயிலானது வாரந்தோறும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான சேவை அப்படிங்கிறது வருகிற நவம்பர் மாதம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நவம்பர் மாதம் இறுதியோடு முடிவடைய இருந்த சூழ்நிலையில் அதற்கான நீட்டிப்பை தென் மத்திய ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. எட்டு வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே இரவு எட்டு முப்பது மணிக்கு காச்சேகுடாவிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வழக்கமான பாதையை விட்டுட்டு மாறி கொஞ்சம் சுற்றி தான் வருது. ஆனாலும் இந்த ட்ரெயினுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கிறது. காச்சேகுடாவிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து கர்னூல் சிட்டி வழியாக தர்மாபுரம் வந்து தர்மாபுரத்தில் இருந்து நேராக பக்காலா ஜங்ஷன். பக்காலா ஜங்ஷன் அப்படிங்கிறது திருப்பதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஜங்ஷன். அங்கே இறங்கி கூட நம்ம திருப்பதிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. பக்காலா ஜங்ஷன் வந்து அங்கே இருந்து காட்பாடி, காட்பாடியில் இருந்து டைரெக்டாக வராமல் அங்கே இருந்து மீண்டுமே திருவண்ணாமலை வழியாக இந்த ரயிலானது இயங்குகிறது. அங்கிருந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் இருந்து விழுப்புரம் வந்துட்டு விழுப்புரத்தில் இருந்து அஸ் யூசுவல் மதுரைக்கு திருச்சி திண்டுக்கல் வழியாக வராமல் அங்கே இருந்து பண்ருட்டி, கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திருச்சி வந்து திருச்சியில் இருந்து திண்டுக்கல் மதுரைக்கு திங்கக்கிழமை நைட்டு எட்டரைக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது புதன்கிழமை நள்ளிரவு ஒன்று இருபது மணிக்கு மதுரைக்கு வருகிறது. இந்த சேவையானது வருகிற டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய எட்டு திங்கட்கிழமைகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் மதுரையில் இருந்து ஒவ்வொரு புதன்கிழமையுமே காலையில் பத்து நாற்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் நண்பகல் ஒன்று இருபத்தி அஞ்சு மணிக்கு காச்சேகுடாவுக்கு செல்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாகத்தான் இந்த ரயிலானது பயணிக்கிறது. பெரும்பாலும் இந்த ரயிலானது பகல் நேரங்களில் மதுரையில் இருந்து தஞ்சாவூர், கும்பகோணம் போகிறவங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையையும் இணைக்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. திருச்சிக்கு இந்த ரயில் போகலைனாலும் நம்ம பக்காலா ஜங்ஷனில் இறங்கணும் அப்படின்னா அங்கே இருந்து நிச்சயமாக மாற முடியும். இந்த ட்ரெயினானது மதனப்பள்ளி வழியாக தர்மாபுரம் போகிறதுனால இந்த ஜவுளித்துறையை சார்ந்தவர்கள் பர்ச்சேஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செல்வதற்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. இந்த ரயில் சேவை அப்படிங்கிறது நிச்சயமாக எட்டு வாரங்கள் நீட்டிப்பு அப்படிங்கிறது ஓகே தான். ஆனால் இந்த ரயிலை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இன்ன வரைக்கும் மதுரைக்கும் காச்சேகுடாவுக்கும் இந்த ரூட்டில் இயங்கக்கூடிய ஒரே ரயில் இந்த ரயில் மட்டும்தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போ தான் ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, இந்த டயத்துக்கு இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் அனைவருக்கும் சென்று சேரும். அதனால இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.